போகும்போது இயேசு அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? அதிக கேடானது ஒன்று உனக்கு சம்பவியாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. அப்ப ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சத்தியம் அல்லது ஒரு உண்மை அது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மனுஷனுக்குள்ள பாவத்தின் இருள் உள்ளே காணப்படும் போது அவனுடைய ஜீவியத்தில் ஒழுங்குகள் இருக்கும். அவன் ரட்சிக்கப்பட்டவனாக இருந்தாலும், அவன் ஒரு விசுவாசியாக இருந்தாலும், அவன் ஒழுங்கற்றவனாக இருந்தான். சாலமோனுடைய ராஜ்யத்தில் சேபாவின் ராஜஸ்திரீ அவனுடைய ஞானத்தை கேட்கவும் விடுகதைகளினாலே அவனை சோதிக்கும்படியாகவும் வந்தான். நிறைய விடுகதை எல்லாம் சொன்னான். அவர் கேட்ட விடுகதைகள் எல்லாவற்றுக்கும் இவர் பதில் கொடுத்துட்டார். ஒண்ணுமே மறைவா இருக்கல, எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துட்டார். இதெல்லாம் முடிச்ச பிற்பாடு இந்த ராஜஸ்திரீ சாலமோன் ராஜாவுடைய அரண்மனையில காணப்படுகிற எல்லாத்தையும் பார்க்கிறார். அங்க உள்ள வேலைக்காரங்களை பார்க்கிறார், அவங்க சாப்பிட்றத பார்க்கிறா, அங்க உள்ள பாத்திரங்களை பார்க்கிறா. எல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப அதிசயம். ஏன்னா எல்லாம் நேர்த்தியா சரியா ஒழுங்குகளா செய்யப்பட்டிருக்கு. அவ சொல்றா, என் ராஜ்யத்துல நான் இது ஒண்ணும் கேள்விப்படலை, இங்க வந்த பிறகுதான் எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. அப்ப ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுத்த ஞானம், தேவன் கொடுத்த கிருபை, தேவன் கொடுத்த ஐஸ்வர்யம், தேவன் கொடுத்த வெளிச்சம் எல்லாமே அவனுக்குள்ள வரும் பொழுது அவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவனாய் மாறிவிடுகிறான். ஆனா அதே மனுஷனுக்குள்ள இருள் உள்ள வந்துச்சுன்னா முதல்ல அந்த மனுஷனை அந்த இருள் வெறுமையாக்கி விடுகிறது. இரண்டாவது ஒழுங்கற்றவனாய் மாற்றி விடுகிறது. இந்த விஷயத்தை மையப்படுத்திதான் ஆண்டவர் இயேசு ரெண்டு குமாரர்களை குறித்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் லூக்கா சுவிசேஷத்தில்.
ஒருவன் மூத்த மகன், இன்னொருவன் இளைய மகன். இளைய மகன் தான் ஆஸ்தி எல்லாம் தகப்பன்கிட்ட கேட்டுக்கிட்டு வெளியே போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணுகிறான். இப்ப அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய ஆஸ்திகள் எல்லாமே செலவடைந்து போயிடுச்சு. இப்ப வெறுமை வந்துட்டு. ஏன்னா அவன் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை, ஒழுங்கற்ற வாழ்க்கை. ஒழுங்கற்ற வாழ்க்கையும் இருளின் வாழ்க்கையும் இந்த இளைய குமாரனை பற்றி பிடித்தது நிமித்தம் இந்த இளைய மகன் பன்றிகளுக்கு கொடுக்கக்கூடிய தவிடு கூட கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையில வறுமை, தரித்திரம், பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதற்கு காரணம் இன்னமும் நமக்குள்ளே இருள் இருக்கிறது. இன்னமும் நம்முடைய வாழ்க்கையில ஒழுங்கில்லாத காரியங்கள் இருக்கிறது. எசேக்கியாவை பார்த்து ஏசாயா சொல்லும் போது, நீர் மரித்து போவீர், உம்முடைய வீட்டை ஒழுங்குபடுத்தும் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். நான் மரிக்க போகிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறாரு, வீட்டை ஒழுங்குபடுத்து. ஆனா இந்த விஷயத்துல எசேக்கியா ராஜாவும் தவறுதல் செய்துட்டார். அதனால பிறந்த பிள்ளை ஒரு ஒழுங்கில்லாதவனாய் வளர்க்கப்பட்டார். மனாசே ஒழுங்கில்லாதவனாய் வளர்க்கப்பட்டபடினால அவன் தேவாலயத்தில் செய்த அருவருப்புகள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசுவின் ராஜ்யத்திலே பங்கடைவதற்கு, அவருடைய மகிமையின் சபையாக தேவன் நம்மை மாற்றுவதற்கு மகிமையின் சபைக்குள்ளே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இப்ப இந்த மகிமையான சபைக்குள்ளே இருந்து தேவனுடைய ஒழுங்குகளை பெற்று அவருக்கு நேரான ஒரு ஜீவியம் செய்ய கர்த்தர் வாஞ்சிக்கிறார். இதுக்கு அவர் செய்த ஒரு பெரிய வேலை என்ன அப்படின்னு கேட்டார். முதல்ல அவர் சொன்ன வார்த்தை, வெளிச்சம் உண்டாக கடவுது. ஏன்னா உள்ள இருள் இருக்கு. உள்ள இருள் இருக்கிறதுனால அங்க ஒழுங்கு இல்லை, அங்க வெறுமை இருக்கு. இருளுக்குள்ள இருக்கிறவன் அவனுக்கு கண்ணு தெரியல, அவனுக்கு தடுமாற்றம் இல்லை, அவனுக்கு தான் போகிற இடம் என்னவென்று அறியாதிருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியத்தை நான் கொஞ்சம் உங்களுக்கு காட்டித் தரும்படியாக வாஞ்சிக்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? முதலாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தந்துவிட்டு இரண்டாவது காரியத்துக்கு நேராக உங்களை எடுத்து சொல்லுகிறேன். மூன்றாம் அதிகாரம் யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் 19 வசனங்களை வாசிக்கலாம்.
ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறது அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது.
இங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒரு கூட்ட ஜனத்தார் வந்து இருளை விரும்புகிறாங்க, அவங்க ஒளியை பகைக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அந்த ஒளியை பகைக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, அவனுக்கு பொல்லாத காரியங்கள் செய்யும். இரண்டாவது, தன்னுடைய மனதில் எடுத்த காரியத்தை செய்கிறான். தன்னுடைய இஷ்டப்படி வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வாழணும். அதனால தேவனுடைய வெளிச்சத்திலையும் ஒளியிலையும் வருவதற்கு அவன் விரும்பல. நல்லா கவனிங்க. இதே காரியத்தை ஆண்டவர் யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல என்ன சொல்லி தருகிறார்? யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி,
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி,
நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன்.
நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல்
என்ன சொல்கிறார்?
அவன் இருளிலே நடவாமல்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
என்னை பின்பற்றுகிறவன்
என்னை பின்பற்றுகிறவன்
இருளிலே நடவாமல்
இருளிலே நடவாமல்,
ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஒளி இருக்குது, அதிலும் ஜீவனுள்ள ஒளி இருக்குது. நீ இருளில நடக்கக்கூடாது, நீ விழக்கூடாது. அதுக்காக வேண்டி ஒரு ஜீவனுள்ள ஒளியிலே கடந்து வரும்படியாக கர்த்தர் என்ன செய்கிறார்? வாஞ்சிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோடு ஆண்டவர் நின்று விடல. பரிசேயர் சதுசேயரை பார்த்தும் ஆண்டவர் ஒரு உண்மையான காரியத்தை சொல்லுவார். அவங்க கேட்பாங்க, ஆண்டவரே நாங்க எல்லாரும் குருடர்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? வாசிக்கலாம். அதே யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம். யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும்
அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும்
காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும்
காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும்.
நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார்.
இவனுக்கு நல்லா தெரியும், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டு இருந்தான். இப்ப தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த பரிசேயரை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யாரு? குருடர். வெளிச்சம் இல்ல. குருடனுக்கு குருடன் வழிகட்டினா ரெண்டு பேருமே குழியில விழுவாங்க. ஆனால் தான் ஆண்டவர் 11ஆம் அதிகாரத்தில் இன்னும் சொல்லி தருகிறார். என்ன சொல்கிறார்? யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல என்ன சொல்லி தருகிறாரு?
இயேசு பிரதியுத்தரமாக,
இயேசு பிரதியுத்தரமாக,
பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா?
பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா?
ஒருவன் பகலிலே நடந்தால்
ஒருவன் பகலிலே நடந்தால்
அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால்
அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியால்
இடற மாட்டான், இடற மாட்டான்.
இடற மாட்டான். ஏன்னா அவனுக்குள்ள வெளிச்சம் வந்துச்சு, இருள் இல்லை. சவுலாகிய பவுலுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒளிதான் பிரகாசிக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
பிரயாணமாய் போய்
அவன் பிரயாணமாய் போய்
தமஸ்குவுக்கு சமீபித்த போது
தமஸ்குவுக்கு சமீபித்த போது
சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி
சடுதியிலே வானத்திலே இருந்து ஒரு ஒளி
அவனை சுற்றி பிரகாசித்தது.
அவனை சுற்றி பிரகாசித்தது. இப்ப இந்த ஒளிக்கு முன்னாடி யாருக்கும் நிக்க முடியல. இருள் எல்லாவற்றையும் அகற்றி விட்டது. இப்ப இந்த ஒளியை பார்த்துட்டான். இந்த ஒளியை பார்த்ததுனாலதான் 19வது வசனத்திலும் 20வது வசனத்திலும் 21வது வசனத்தையும் வாசிக்கும் போது,
பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான்.
பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான்.
சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து
சவுல் தமஸ்குவில் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று.
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
ஏன்னா இருள் போயிற்று, வெளிச்சம் வந்துவிட்டது, ஒளி வந்துவிட்டது. தாமதமே பண்ணல. கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கிக்க ஆரம்பித்தான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் அந்த ஒளியை பார்த்தீங்களா? உங்களுக்குள்ள அந்த இருள் அகன்றிருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த வெற்றிடங்கள் அகன்று விட்டதா? உங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒழுங்கின்மை எல்லாம் மாறிவிட்டதா? எவ்வளவு மாறிச்சுன்னா இந்த சவுலை ஆகிய பவுலை போல நீ லேட்டு பண்ண மாட்டீங்க. இந்த ஊழியத்துக்காக எழும்பி வருவீர்கள். ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு புறப்படுவதற்கு ஆயத்தமாக ஒரு கூட்ட ஜனத்தை தேவனுக்காக ஆதாயப்படுத்துவதற்கு ஆண்டவரே நான் எதையாவது செய்வதற்கு வருகிறேன் என்று சொல்லுங்கள். ஏன் அந்த ஒளியை பார்த்து விட்டேன். அந்த ஒளி என்னுடைய இருளை அகற்றி விட்டது. இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஒரு இடரல் இல்லை. இப்ப என்னுடைய வாழ்க்கையில வெறுமைகள் இல்லை. இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில ஒழுங்கின்மைகள் இல்லை. ஏன்னா என்னை வெறுமையாக்கி வைத்திருந்தேன்.
என்னை ஒழுங்கின் மேலே வைத்திருந்த இருளாகிய சாத்தானை இயேசு அகற்றிவிட்டார். இயேசு அகற்றிவிட்டார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறபடினால நான் இனி தாமதம் செய்வதில்லை. போஜனம் பண்ணினான், போஜனம் பண்ணி பலப்பட்டான். ஜெப ஆலயங்களில் பிரசங்கிக்க தொடங்கினான். இயேசுவுக்காக அவன் ஒரு பெரிய ஊழியக்காரனாய் மாற்றப்பட்டான். இந்த அருமையான வேளையில தேவனுடைய பிள்ளைகள், நீங்களும் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையை பெற்றுக்கொள்ளும், நீங்களும் எப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும், நீங்களும் எப்படிப்பட்ட ஒரு ஆவியினாலே நடத்தப்பட இந்த ராத்திரி வேளையில உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வெற்றிடங்கள் எல்லாம் அகன்று போக, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒழுங்கின்மைகள் எல்லாம் அகன்று போக, வெளிச்சம் உதிக்கட்டும், ஒளி உண்டாகட்டும், இடர்கள் அகன்று போகட்டும், பொல்லாங்கு செய்கிற கிரியைகள் அகன்று போகட்டும்.